வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sani vakra peyarchi பலன்கள். அது என்ன வக்ர பெயர்ச்சிக்கு ஸ்பெசிஃபிக்காக பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ரம் அப்படின்னா ரெட்ராகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கிரகம், ஒரு பிளானட் தன்னுடைய தன்மை, தன்னுடைய இயல்புலேருந்து மாறி செயல்படுறது தான் வக்ரம். சூரியனுக்கு சரியாக ஐநூற்றி பத்தொம்போது டிகிரியில் ஒரு கிரகம் வரும்போது வக்ரம் அடையும். அந்த சனி இப்போ வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. அதே சனி நூற்றி ஒன்பது டிகிரிக்கு போகும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். இதுக்கு சுமார் ஆகக்கூடிய காலம் மூன்றரை மாதம் தோராயமாக, அதாவது நூற்றி நாற்பது நாட்கள் ஆகும். ஒரு மூன்றிலேருந்து நாலு மாதம் வரைக்குமே ஆகும். ஸோ சுமார் நூற்றி நாற்பது நாட்களுக்கு நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னா, சனிங்கிறவர் ஒரு பாவ கிரகம். பொதுவாகவே வக்ர கிரகம் அப்படிங்கிறது பலமாக தன்னுடைய பலன்களை செய்யும், ஸ்ட்ராங் இம்பேக்ட்ஸ் கொடுக்கும். ஸோ அப்போது இந்த சனி பயிற்சிங்கிறது தான் எல்லாருமே பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். அந்த சனி வக்ரமாக இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது நமக்கு நிறைய பாசிட்டிவ்ஸையும் கொடுக்க போது சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க போ இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். இந்த சனி வக்ர பயிற்சியோட பலன்கள் தான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இப்போ போ பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்மம் சூரியனோட வீடு. முதல்ல சனியோடைய எதிரி யாருன்னா சூரியன் தான். சூரியனுக்கும் சனிக்கும் சுத்தமாக ஒத்து வராது. அதுதான் மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸில் வந்து சூரியன் சனியுடைய அப்பானும் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா, சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தாலோ சூரியனும் சனியும் சமசப்தமாக பார்த்தாலோ அங்கே தகப்பன் மகள் மகன் உறவு சரியாக இருக்காது. இது ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ட்ரூத். அதனால தான் சூரியன்கிற கிரகத்தை தகப்பன் ஸ்தானத்துலையும் சனிங்கிற கிரகத்தை மகன் ஸ்தானத்துலையும் வச்சு ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு. சரி, இந்த சூரியனுக்கு இந்த சனி பயிற்சி என்ன பண்ண போகிறாரு? சிம்மத்துக்கு எல்லாருக்குமே தெரியும் கண்டக சனி நடக்குது. ஒரு குறிப்பான விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாருமே அஷ்டம சனி தான் நம்மளை படுத்தோம்னு நினச்சிட்டு இருப்போம். கடக சிம்ம ராசியை மட்டும் கண்டக சனி தான் ரொம்ப படுத்தும். அஷ்டம சனியை விட கண்டக சனி கடக சிம்மத்தை ரொம்ப பாதிப்பார். போன சனி பயிற்சியில் தான் சனி கடகம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த தடவையை விட. அதே மாதிரி சிம்மம் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெளியில் சொல்ல முடியல, கடகம் படுற கஷ்டம் வெளியில் தெரியும், சிம்மம் படுற கஷ்டம் வெளியில் தெரியாது. மனசு மனசாவே இல்லை, வெளியில் வந்து மீசையில் மண் ஓட்டலங்கிற மாதிரி நடந்துகிட்ருக்கோம். அதுதான் விஷயம். சரி, இந்த சனி வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னா ஏழாம் இடத்துல இருக்கார். அஃப்கோர்ஸ் அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறத சுத்தமாக கெடுத்துட்ருக்கு. ஒன்றுமே இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு எமோஷ்னல் கம்பேட்டிபிலிட்டி இல்லை. ஒரு ஃபிசிக்கல் லைஃப் மட்டுமே மேரேஜ் கிடையாது. எமோஷ்னலாகவும் ஒரு கணவனும் மனைவியும் ஒரு ஜெல்லாக இருக்கிறது, ஒரு ஒரு உயிர் ஈரு ஈரு உடலாக இருக்கிறது தான் ஒரு நல்ல கணவன் மனைவி உறவுன்னு சொல்லுவோம். இங்கே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவங்க என்ன சொன்னாலும் இவருக்கு கோவம் வருது, இவர் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு கோவம் வரும். இப்படி தான் ரொம்ப நாளாகவே சிம்மராசிக்கு கணவன் மனைவி உறவுங்கிறது போயிட்டுருக்கு. அதே மாதிரி பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் டாமினேட்டிவாக இருப்பாங்க. அவங்க நினைக்கிற விஷயந்தான் நடக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு புரிதல்ங்கிறது இயற்கையாகவே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதை இந்த கண்ட சனி என்ன பண்ணுவார்னா இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி விடுவார், இன்னும் இந்த ஈகோவை ட்ரிகர் பண்ணி விடுவார். ஏன்னா சனியுடைய பார்வை லக்னத்துக்கு விழும்போது ஏற்கனவே தன்னை பற்றி ரொம்ப உயர்வாக நினச்சிட்டு இருக்கிறவங்க இன்னொரு பாவ கிரகத்தோட பார்வை விழும்போது மற்றவங்களெல்லாம் ரொம்ப மட்டமாக நினைக்க வைப்பார். தன்னை பற்றி ரொம்ப உயர்வாகவும் மற்றவங்கள ரொம்ப மட்டமாகவும் நினைக்கும் போது கண்டிப்பாக ஈகோ ப்ராப்ளம்ங்கிறது வரும். அதுதான் ஃபேமிலியில் நடந்துட்டுருக்கு. சரி, இந்த சனி வந்து இப்போ வக்ரமாகும்போது என்ன ஆகும்னா ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது வரும். ஒரு புண்ணுக்கு ஒரு மருந்து போட்ட மாதிரி ஒரு சூழ்நிலைங்கிறது குடும்பத்துக்குள்ளே வரும். ஏன்னா வக்ரமாகக்கூடிய கிரகம் தன்னுடைய வீரியத்தை குறைக்கும். தான் எவ்வளோ ஃபோர்ஸாக செயல்படுதோ அந்த ஃபோர்ஸ்னஸை கம்மி பண்ணும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்கு எலியும் புனையுமாக இருந்தவங்க எலியும் எலியுமாவது ஆவாங்க. ஸோ ஓரளவுக்கு ஒரு புரிதல் வரும். ஓகே, இவ என்னமோ சொல்கிறா, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிறோன்னு அவருக்கும், சரி அவர் தானே அப்படிங்கிற எண்ணம் இந்த பொண்ணுக்கும் வரும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு கம்பேட்டபிலிட்டி வரும். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜீரோவாக ஒஸ்ட்டாக இருந்த ஒரு விஷயம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆகுதுன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இல்லையா? இதை ஒரு பிள்ளையார் சொல்லியாக வச்சுட்டு இன்னும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு போகணுங்கிறத என்னுடைய ஒரு பர்சனல் விஷ். ஏன்னா பர்சனல் லைஃப்பில் நம்ம கோட்டை விட்டுட்டு ப்ரொஃபஷ்னலாகவோ லைஃப்பில் ஜெயிச்சோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது தான் முக்கியம், உண்மையும் கூட. ஸோ நமக்கு எவ்வளோ டேலண்ட்டும் இருக்கலாம், எவ்வளோ டேலண்ட்டை நம்ம ஷோகேஸ் பண்ணலாம், பட் ஃபேமிலின்னு ஒன்று இல்லைன்னா நம்மளே இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த ஃபேமிலிங்கிறதோட ஒரு ஒரு வேல்யூ அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி வந்து புரிய வைக்கும். சரி, இந்த சனியுடைய பார்வை வந்து மூணு இடங்களில் விழுது. சனி வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்த கெடுப்பார். ஸோ சனிக்கு வந்து மூணு பார்வைகள் உண்டு. ஒன்று மூணாம் பார்வை, இன்னொன்று ஏழாம் பார்வை, இன்னொன்று பத்தாம் பார்வை. ஸோ சனி உட்கார்ந்துருக்க இடமும் உங்களுக்கு ஏழாம் இடம். ஸோ அந்த சனி வந்து மூணாம் பார்வையை எதை பார்க்குறாரு அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதுங்கிறது பாக்யஸ்தானம். அகெயின் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையாக தான் இருந்திருக்கு இத்தனை நாளும். என்ன வேலை செஞ்சாலும் என்ன பணம் வந்தாலும் பணம் செலவாயிருக்கு. என்ன செலவு? அசுப செலவு. சுப செலவுனா பரவாயில்ல, ஒரு வீடு கட்டுறதுக்கு பணத்தை செலவழிக்கிறேன், எனக்கு ஒரு நகை வாங்குறதுக்கு ஒரு பணத்தை செலவழிக்கிறேன், ஒரு கார் வாங்குறேன், ஒரு ஐஃபோன் வாங்குறேன்னா கூட பரவாயில்ல. தேவையில்லாத செலவு தான், லக்ஸூரியஸான செலவு தானோ அதை நம்ம அனுபவிக்கிறோம். மெடிக்கல் செலவு, ஒரு லீகலாக ஒரு கோர்ட் கேஸ் நலைஞ்சு அதுக்கான செலவு, ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி அந்த காருக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாமல் அந்த பணத்தை நம்மளே செலவு பண்ணுறது, தேவையில்லாத ஒரு பொருளை வாங்குறது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, நம்ம சைஸுக்கும் அதுக்கும் வித்தியாசம் சம்மந்தமே இருக்காது, ரிட்டர்ன் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறது, ரிட்டர்ன் பண்ணாலும் ரீஃபண்ட் இஷ்யூஸில் பிரச்சனையாகிறது, பேக் பேங்க் அக்கௌண்ட் லாக் ஆகிக்கிறது, இந்த மாதிரி கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி கண்ணி வெடி வைக்கிறீங்களேடாங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்களேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தும் பெரிய பெரிய விஷயங்கள்ல இருந்தும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு மந்தமாகவே இருக்குது சிம்மராசிக்கு. அந்த நிலை மாறப்போகுது. நானும் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது. இனிமேல் இந்த மாதிரி தேவையில்லாத ஃபினான்ஷியல் லாஸ், எமோஷ்னல் லாஸஸ் இதெல்லாம் வரப்போகிறதில்ல. அதே மாதிரி நீங்கள் போடுற எஃபர்ட்ஸுக்கான ஒரு ரெகக்னேஷனுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஸோ இதை தான் இந்த ஒன்பதாம் இடம் செய்ய போகுது. அதே மாதிரி எதையுமே ரொம்ப மெனக்கிடாமல் ஈஸியாக செஞ்சு செஞ்சு ஜெயிக்கிறதுக்கான ஒரு யோகத்தையும் இந்த ஒன்பதாம் இடம் கொடுக்க போகுது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது லாங் ட்ராவல். லாங் ட்ராவல் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஏன்னா ஷார்ட் ட்ராவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். பக்கத்தில் ஒரு ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போயிட்டு வரேன்னா ஈஸியாக போயிட்டு வருவீங்க. பட் லாங் ட்ராவல் போகும் பட்சத்தில் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு உடல்நிலை அசௌகரியம், இல்லை ஒரு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் ட்ராவல், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்தது. அது மாறப்போகுது. சனியுடைய பார்வை நேராக ஒன்றாம் இடத்துல விழும்போது ரொம்ப ஹெட்பைட்டான பர்சனாக உங்களை அறியாமலே நீங்கள் மாறிடுவீங்க. இது உங்களை நான் ப்ளேம் பண்ணுறதுக்கு சொல்லலை, நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு அன்பில் மட்டும்தான் சொல்கிறேன். நம்மளே அறியாமல் நம்ம ஒரு பெரிய ஆளுங்கிறது வந்துடும். நம்மளை பெரிய ஆளுன்னு நினைக்கிறதுல தப்பே இல்லை. பட் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் முட்டாள்னு நினைக்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். அப்படி கிடையாது. கொஞ்சம் ஒரு ஹியூமனிட்டி அப்படிங்கிறத இந்த வக்ர பயிற்சிங்கிறது கொடுக்கும். ஓகே, கொஞ்சம் உன் நிலையிலேருந்து இறங்கு, நீயும் ஒரு சாதாரண மனுஷன்தான், உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் மனுஷன்தான், அந்த மாதிரி நிலைமையை கொடுக்கும். அதே மாதிரி தொழிலாளர்கள் உங்ககிட்ட யாராவது வேலை செய்கிறாங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருக்கிறீங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களால உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கும். ஈவன் நீங்கள் ஒரு ஹோம் மேக்கராகவே இருக்கீங்க, ஒரு ஹவுஸ் மேட் வச்சுருக்கீங்கனாலும் அவங்க இவ்வளோ நாள் இருந்த ஒரு விஷயம் மாதிரி இனிமேல் ஒரு ஓரளவுக்கு ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. இல்லை ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிக்கல, வேறு ஆளை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நல்ல வேலையாட்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதுக்கான பிராப்தம் இருக்குது. அதே மாதிரி மனசும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இவ்வளோ நாள் இருந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இனிமேல் இருக்காது. ஆன்மீக எண்ணம் தலை தூக்கும். கொஞ்சம் இவ்வளோ நாள் கோயிலுக்கு போகலைனாலும் இனிமேல் கடவுளை கும்பிடணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அட் the same time கரெக்டாக யோசிக்க ஆரம்பிப்பீங்க, ப்ராப்பராக யோசிப்பீங்க. கரெக்டான நபர் யாருன்னு தெரியும், கரெக்டான தொழில் என்னன்னு தெரியும். ஒவ்வொரு விஷயமா பாசிட்டிவாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். சின்ன சின்னதாக கிராஜுவலாக ரொம்ப உங்களே அறியாமல் நீங்கள் பாசிட்டிவாக மாறக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. ஏன்னா சனியுடைய வக்ர பார்வை தான் உங்கள் மேலே விழுது. அப்போ கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் அஃபெக்ட் ஆகிட்டு இருந்த அந்த சிம்மம் அப்படிங்கிற இடம் அந்த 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 பாதிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீள ஆரம்பிக்குது. நீங்களே மீள ஆரம்பிக்கிறீங்க. ஒரு க்ரோத் அப்படிங்கிறது ஓவராலாக எல்லா செக்டார்லேயும் உங்கள் லைஃப்பில் இருக்க போகுது. சரிங்க, ஓகே. சனி வந்து பத்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு? நாலாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ நாலாம் இடம்ங்கிறது விருச்சிகம். மனசு அகெயின் லக்னம் ராசி கெட்டு போச்சுன்னா மனசும் கெட்டு போகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க்டு தான். மனசு கெட்டு போயிருக்கு, ரொம்ப கொஞ்சம் செல்ஃபிஷாக யோசிப்போம் சில விஷயங்களில். நம்ம சில இடங்களில் நம்ம ரொம்ப நல்லவங்களாக இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்கள நம்ம ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் இறங்கி போனாலும் ரெண்டு விஷயம் நடக்குங்க. சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மட்டும் இல்லை, சில பேர் இவங்க இறங்கி போனாலும் சுற்றி இருக்கிறவங்க இரிட்டேட் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயமும் நாலாம் இடத்துனால நடந்திருக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்குமான அந்யோன்யம் நல்லா இருந்திருக்கும். நாலாம் இடத்துக்கு இவ்வளோ நாள் சனி ப சனியுடைய பார்வை இருந்ததுனால அம்மா மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. இனிமேல் நிம்மதியாக இருப்பாங்க. உங்களுக்கும் அம்மாவுக்கான ஒரு அந்த ஒரு பாசம், ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், சிம்ம ராசி மேலே வக்ரசனியுடைய பார்வை விழுறதுனால இவ்வளோ நாள் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, கிடைக்கவே இல்லை, சக்ஸஸ் ஆகவே இல்லைன்னா இனிமே கிடைக்கும். ஏன்னா பொதுவாகவே சிம்ம ராசிங்கிறது வந்து அரசு வேலையை குறிக்கும். சனியுடைய பார்வைங்கிறது வேலை கிடைக்க விடாமல் பண்ணியிருக்கும். பட் இனிமேல் அதுக்கான லக் நல்லாயிருக்கு. இவ்வளோ நாள் ட்ரை பண்ண கிடைக்கல, நான் ஸ்கிப் பண்ணிட்டு ப்ரைவேட் ஜாப்க்கு போகிறேன்ட்டு போகாமல் இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடச்சிடும். அதே மாதிரி இந்த நாலாம் இடம்ங்கிறது ஸ்திர சொத்துக்கள், வீடு, வாகனம், இதில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நிவர்த்தி ஆக போகுது. ஓவராலாக சிம்மத்துக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் தான் இருக்குது. சில விஷயங்கள் நான் நெகட்டிவாகவும் சொல்லியிருக்கேன், அதில் கவனமாக இருந்துக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ஜாதகத்துக்கு பிரத்யேகமான பலன் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் டீட்டெயில்டான சொல்யூஷனோடு சேர்த்து வாழ்வியல் பரிகாரங்களும் சஜஸ்ட் பண்ணுவேன். ஒரு பைசா செலவில்லாமல் நீங்கள் டே டு டே லைஃப்பில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் அதெல்லாம். அதை செஞ்சு பெனிஃபிட் ஆனவங்க நிறைய பேர். அந்த வரிசையில் நீங்களும் இடம் பெறணும்னு நான் மனசார வாழ்த்துறேன். ஆல் the very best சிம்மம். நன்றி, வணக்கம்.